கற்பூரவள்ளி இலை சட் கற்பூரவள்ளி இலையை எடுத்து கழுவி பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு நன்கு வதக்கி கொள்ள வேண்டும். மருத்துவ குணம் நிறைந்த உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்த சளி தொல்லைக்கு உதவுகின்ற கற்பூரவள்ளி இலை. அதனுடன் இரண்டு பல்லு பூண்டு சேர்த்து கொண்டு இதனுடன் சிறிது இஞ்சி சேர்த்தால் இன்னும் நன்றாக இருக்கும். வெங்காயமும் சேர்த்து வதக்கி கொள்ள வேண்டும். வதக்கிய பின் ஆறியதும் மிக்சியில் வதக்கிய இலைகளை போட்டு சிறிது கருவேப்பிலை சேர்த்து இரண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, துருவிய தேங்காய் சேர்த்து சிறிதளவு நீர் விட்டு நன்றாக அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனுடன் தேவையான அளவு எலும்பிச்சம்பழம் சேர்த்து கலக்கி பரிமாறினால் சுவையான சத்து நிறைந்த உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்த கற்பூரவள்ளி இலை சட்னி தயார்.